வணக்கம். அறிவியலின் நிறம் சிவப்பு உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைய சொல்வீச்சின் நாயகர் அலிவர் ஸ்டோன். அலிவர் ஸ்டோன் பற்றி நீங்கள் ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்பீர்கள். இவர் ஒரு அருமையான அறிவியல் எழுத்தாளரும் கூட. அவர் சொல்லுகின்றார், லிபரேஷன் லிபரேஷன் என்கிறீர்களே, சோஷலிசம் மீன்ஸ் டோட்டல் லிபரேஷன் என்று சொல்கின்றார். உண்மையில் மனிதர்களை முழுமையாக நீங்கள் விடுதலை அடைய வைக்க வேண்டும் என்றால் சோசலிசம் தான் தேவை என்பதுதான் அந்த வாசகத்தினுடைய அர்த்தம். இன்றைய புத்தகத்தை அறிமுகம் செய்வோம். மீர் பதிப்பகம் வெளியிட்டு மிக சிறப்பாக வெளிவந்திருக்கிற சோவியத்தினுடைய அற்புத புத்தகம் 50 Years of Soviet Aircraft Construction, சோவியத்துகளினுடைய வான்வழி பயணத்தின் 50 ஆண்டுகள் என்கிற தலைப்பில் AS யாக்கோவ்லேவ் எழுதிய இந்த புத்தகம் 1117 பக்கங்கள் கொண்டது. பிரம்மாண்ட புத்தகம். இந்த புத்தகம் பெரிய சைஸில் இருக்கும். இதில் கிட்டத்தட்ட 800 படங்கள் இருக்கும். அவர்கள் எப்படியெல்லாம் எந்த விதத்திலெல்லாம் வானூர்திகளை தயாரித்தார்கள். மிக சிறிய வானூர்தியிலிருந்து 2 பேர் உட்காருகின்ற வானூர்தியிலிருந்து 8 பேர் உட்காருகின்ற ஹெலிகாப்டரிலிருந்து பல ஆயிரம் பேர் உட்கார தகுந்த பிரம்மாண்ட விமானங்களிலிருந்து எப்படி தயாரித்தார்கள். ஏர்கிராஃப்ட் என்பதற்கும் ஏரோப்ளேன் என்பதற்கும் என்ன வித்தியாசம்? இவற்றையெல்லாம் தெளிவாக விளக்குகின்ற மிக சிறப்பான ஒரு புத்தகம் இன்று நாம் அறிமுகம் செய்திருக்கும் 50 Years of Soviet Aircraft Construction 1982 Mir பதிப்பகம் வெளியிட்ட புத்தகம். இன்றைக்கு நாம் அற்புதமான ஒரு கருவியை அறிமுகம் செய்திருக்கிறோம். உங்கள் அலுவலகத்தில் நீங்கள் ஸ்டாப்லர் பின் வைத்திருக்கிறீர்களா? இந்த ஸ்டாப்லர் பின் எப்படி வந்தது தெரியுமா உங்களுக்கு? இந்த ஸ்டாப்லர் பின் நேரடியாக இந்த வடிவத்தில் வந்தது அல்ல. முதன் முதலில் ஸ்டாப்லர் டிவைஸ் என்கிற ஒன்று மருத்துவத்துறைக்கு தான் அறிமுகம் செய்யப்பட்டது. அதை சோவியத்துகள் முதலில் அறிமுகம் செய்தார்கள். மார்க் எம் ரத்விஷ் என்கின்ற ஒரு டாக்டர், அவர் சோவியத்திலிருந்து தையல் போடுவதற்கு பதிலாக ஸ்டாப்லரை வைத்து ஸ்டாப்லர் செய்துவிட்டால் போதும் என்கின்ற அந்த ஸ்டாப்லர் டிவைஸ் ஃபார் வஸ்குலார் சர்ஜரியை தொடங்கி வைக்கிறார். அதிலிருந்து இன்னொரு சோவியத் அறிஞர் கஸ்புலாட்டவ் என்பவர் சாதாரணமாக குண்டூசிகளுக்கு பதிலாக ஸ்டேப்லர் போட்டு விடலாம் என்று அதனை சின்ன நம்முடைய ஸ்டீல் பின்ஸ் பயன்படுத்தி ஒரு கையகல ஸ்டாப்லராக மாற்றுகிறார். இதுதான் ஸ்டாப்லர் வந்த கதை. இதை வழங்கியது சோவியத் யூனியன். இன்னொரு முறை ஸ்டாப்லரை எடுத்து காகிதங்களை வைத்து நீங்கள் பின்னடிக்கும் போது சோவியத்துகளை நினைத்துக் கொள்ளுங்கள்.
இப்போது நாம் இன்றைய விஞ்ஞானிக்கு செல்வோம். யாக்கோவ் செல்டோவிச் என்கிற அற்புதமான அறிஞர். யாக்கோவ் செல்டோவிச் அவருடைய தந்தை ஒரு வழக்குரைஞர். அவர் வழக்குரைஞராக இருந்த காலத்தில் அப்போது மிகப்பெரிய அளவில் சிக்கிக்கொண்ட பல புரட்சியாளர்களை வெளியே எடுப்பதற்கு அவர்களுக்காக வாதாடுகின்ற ஒரு வழக்குரைஞராக இருந்ததால் அடிக்கடி சிறை வைக்கப்பட்டார். 1914ஆம் ஆண்டில் அவருக்கு மகனாக பிறந்தார் யாக்கோவ் செல்டோவிச். செல்டோவிச் பள்ளிக்கு செல்லவில்லை. நேரடியாக பல்கலைக்கழக தேர்வு எழுதி கல்லூரிக்கு சென்றார். இது உங்களுக்கு ஆச்சரியத்தை கொடுக்கலாம். சோவியத்து கல்வி முறை அப்படிப்பட்டது. அனைவரும் கல்வி கற்க வேண்டும், ஆனால் அவரவர் விருப்பப்படி கல்வி கற்கலாம். அவர் என்ன செய்வார்? மரியாதைக்குரிய ஜெல்டோவிச் அவர்கள் 1914 முதல் 24 வரை பள்ளிக்கு செல்லவில்லை. அந்த 10 வயது சிறுவனாக அவர் பள்ளிக்கூடத்திற்கு சென்ற பொழுது பல பாடங்களை ஏற்கனவே அவர் இழந்திருந்தார். எனவே செல்டோவிச் என்பவர் நேரடி பல்கலைக்கழக தேர்வுக்கு தன்னை தயார் செய்து கொள்வதற்காக தன் வீட்டிலும் சாலையிலும் பிற இடங்களிலும் இருக்கிற அறிஞர்களினுடைய உதவிகளை நாடினார். இந்த அறிஞர்களின் கூட்டங்கள், இந்த அறிஞர்கள் உரையாற்றுகின்ற இடங்கள், பெரிய அளவில் நடைபெறுகின்ற மாநாடுகள், சிறப்பான கருத்தரங்கங்கள், இங்கெல்லாம் சென்று குறிப்பெடுப்பார். இப்படி தன்னைக்குத்தானே கல்வி அளித்துக் கொள்வதற்கென்று ஒரு பதம் இருக்கிறது. ஆட்டோ டிக்டேட்டிசம் என்று அதற்கு பெயர். இந்த ஆட்டோ டிக்டேட்டிசம் என்பது குறித்து இவர் பிற்காலத்தில் புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். ஆட்டோ டிக்டேட்டிசத்திற்கு தானே ஒரு முன்னுதாரணம் என்றும் இவர் சொல்லியிருக்கிறார். சுய கற்றல் மேதைகளில் இவர் முதன்மையானவர். இவர் ஆஸ்ட்ரோபிசிக்ஸ் என்கிற மெக்னாட் சாகா அவர்களின் அதே காலகட்டத்தையும் அதே துறையையும் சேர்ந்தவர். இவர் SZ effect என்று அழைக்கப்படும் செல்டோவிச் எஃபெக்ட் விளைவை கண்டுபிடித்தவர். இந்த செல்டோவிச் எஃபெக்ட் என்பது காஸ்மிக் மைக்ரோவேவ் பேக்ரவுண்டு கொண்ட ஒரு புள்ளியின் மீது ஒளி படும் பொழுது அது எப்படி சிதற வைக்கப்படுகிறது என்கின்ற கிராம்ப்டன் ஸ்கேட்டரிங்கை பற்றி ஆய்வு செய்கிறது. இந்த ஆய்வின் மூலம் ஹை லெவல் புரோட்டான்கள் ஆல்பா கதிர்வீச்சாக வெளியேறுகின்றன. இவற்றை 2 டைமென்ஷனல் பிளேனார் ஃப்ளோ என்று அழைக்கிறார்கள். இதை கண்டுபிடித்து உலகிற்கு அறிவித்ததன் மூலம் அவருக்கு டைராக் விருது 1985 வழங்கப்பட்டது. அவர் ஸ்டீஃபன் ஹாக்கிங் என்கிற அறிஞரின் மிக நெருங்கிய தோழராக இருந்தார்.
ஸ்டீஃபன் ஹாக்கிங் ஏதாவது ஒரு புத்தகம் எழுதினார், அந்த புத்தகம் வெளிவருவதற்கு முன்னால் படித்து விட்டு கருத்து சொல்லுங்கள் என்று அதை ஜெல்டோவிச்சுக்கு அனுப்புவாராம். அந்த அளவிற்கு இருவரும் மிகவும் நெருங்கியவர்கள். இவர் பெயரில் ஒரு அஸ்ட்ராய்டுக்கு பெயர் வைத்திருக்கிறார்கள், ஜெல்டோவிச் அஸ்ட்ராய்டு என்று. அப்படிப்பட்ட அறிஞர். இந்திய சோவியத் நட்புறவின் அறிவியல் வளர்ச்சி. இதில் அடுத்த அத்தியாயம் 1979. இந்தியா அடுத்த மிக முக்கியமான சிக்கலில் இருக்கிறது. இந்தியாவை பெரியம்மை என்கிற ஒரு நோய் தீவிரமாக தாக்குகிறது. பிளேக் நோய் ஒரு பக்கம் தாக்குகிறது. கிராமப்புறங்களில் காலரா என்கிற நோய் தாக்குகிறது. இந்த மூன்று நோய்களுக்கும் கையை பிசைந்து நிற்கிறது அரசாங்கம். நம்முடைய நாட்டுக்கென்று அதுவரையில் தீவிரமான சுகாதாரத்துறை என்று ஒன்றும் இல்லை. நாம் பிரிட்டிஷ்காரர்கள் கொடுத்த அந்த சுகாதாரத்துறையை தான் தொடர்ந்து கொண்டு சென்று கொண்டிருந்தோம். இந்தியாவின் சுகாதாரத்துறை மேம்பாட்டை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். கோவிட்-19 காலத்தில் வீடு வீடாக வந்து நம்மை பரிசோதித்த அற்புதம் நம்முடைய மருத்துவ முறை. நாம் ஊருக்கு ஊர் PH என்று அழைக்கப்படுகின்ற சுகாதார நிலையங்களை வைத்திருக்கிறோம். இந்த சுகாதார நிலையங்களெல்லாம் அப்போது இல்லை. அப்போது கைப்பிசைந்து நின்ற இந்தியாவுக்கு உடனடியாக 8 கப்பல்களில் இந்த நோய்கள், ஸ்மால் பாக்ஸ் என்கின்ற பெரியம்மை, பிளேக், காலரா, இந்த நோய்களுக்கான மருந்துகளோடு அந்த 3 கப்பல்களுக்கே பெயர் த மெடிசன் ஷிப்ஸ். 8 கப்பல்களில் 3 கப்பல்கள், இவை ஒவ்வொன்றும் 3 முறை வந்து செல்கின்ற அந்த விதமாக சோவியத் நாடு நமக்கு அவசர உதவியாக அந்த மருந்துகளை எல்லாம் நமக்கு அனுப்பி வைத்தது, நம்மிடமிருந்து எதுவும் எதிர்பார்க்காமல். இப்படிப்பட்ட ஆபத் பாந்தவனாக, உதவுகின்ற தோழனாக நமக்கு முன் நின்ற சோவியத் என்கின்ற அந்த மாபெரும் நாட்டின் நட்பை நாம் ஒருபோதும் மறக்கக்கூடாது. தோழர்களே, சந்திப்போம். நன்றி.